Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் பன்னீர் பட்டர் மசாலா தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்ட்டு இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தாங்க நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸு கூட தெரிஞ்சுக்கிட்டு உங்களால் இதே டேஸ்ட்டாக உங்களால் செய்ய முடியும். அது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 200 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேங்க. பன்னீர் எடுத்துனா ரொம்ப ஜில்லுன்னு இருக்கக்கூடாதுங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் கொஞ்சம் நேரம் வெளியில் வச்சுருங்க ரூம் டெம்பரேச்சருக்கு. இந்த அளவுக்கு ஒரே சைஸான நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது கடாயை அடுப்பில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் தாராளமாகவே நம்ம ஒரு 50 ml வரைக்கும் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து ஆனியன் வந்து பொரித்து எடுத்துக்க போகிறோம். அதனால தான் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா பெரிய வெங்காயம் ஒரு பெரிய சைஸில் உள்ளதாக நான் இந்த மாதிரி நீள நீளமாக மெல்லிசாக கட் பண்ணி எடுத்து அந்த எண்ணெயில் போட்டுக்கிட்டேன். நல்லா ப்ரௌன் கலர் ஆற வரைக்கும் பொரியட்டுங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி விட்டு கிண்டி விடுங்க. நல்லா ப்ரௌன் ஆன பிறகு தாங்க இந்த ஆனியனை எடுக்கணும் நம்ம. இப்போ ஓரளவுக்கு கால்வாசி 30% நம்ம வெந்த பிறகு ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பல் பூண்டு அதோடு சேர்த்து நம்ம வதக்கிக்க போகிறோம். இது ரொம்ப கலர் மாறிடுங்க. அதனால தான் நான் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், கலர் நல்லாவே மாறிட்டு வருது. இன்னும் கொஞ்சம் கலர் மாறின பிறகு நம்ம இதை எடுத்துட வேண்டியதான். இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆகிடணுங்க. இப்போ நம்ம இதில் எண்ணெயை தனியாக எடுத்துட்டு அந்த ஆனியனை நல்லா வடிகட்டிட்டு எடுத்து இப்படி ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு ஆறின பிறகு தண்ணி ஊற்றாமல் நம்ம அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரணும். இப்போ ஏற்கனவே கடாயில் இருந்த எண்ணெயிலேயே ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு சோம்பும் அரை டீஸ்பூனுக்கு ஜீரகம் போட்டுக்கிறேன். ஜீரகம் பொரிஞ்ச பிறகு இதில் நம்ம வந்து ஒரு 3/4 டீஸ்பூனுக்கு நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இந்த மிளகாத்தூள் வந்து நார்மல் மிளகாவும் காஷ்மீரி மிளகாவும் கலந்து நான் அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதை தாங்க போட்டிருக்கேன். உங்கள்கிட்ட தனித்தனியாக இருக்கணுன்னாக்கா அரை டீஸ்பூன் நார்மல் மிளகாத்தூளும் 1/4 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூளும் போட்டு கொஞ்சம் வறுப்பட்ட பிறகு அந்த பச்சை வாசனை போன பிறகு ஒரு 2 தக்காளினா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதில் கலந்துக்கிறேன். பாருங்கள், கலர் இப்படி வரணுங்கிறதுக்காக தான் எண்ணெயிலேயே நான் மிளகாத்தூள் வந்து போட்டிருக்கேன். நீங்களும் அந்த மாதிரியே போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த டைமில் ஒரு ஸ்பூன் நம்ம பட்டர் போட்டுக்கலாம்.
போட்டுட்டு கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், கலர் வந்து உங்களுக்கு அட்டகாசமாக இருக்குங்க. இப்போது எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு கொஞ்சமாக 1/4 டீஸ்பூனுக்கு மஞ்சத்தூள், ஒரு 1/2லேருந்து ஒரு 3/4 டீஸ்பூனுக்கு மல்லித்தூளுங்க. இந்த அளவுக்கு போட்டால் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. ஜாஸ்தியாக போட்டானாக்கா ஒரு மாதிரி மல்லி ஸ்மெல் வருங்க. அதனால் இந்த அளவுக்கே போட்டுக்கோங்க. இப்போ 1/2 ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் போட்டிருக்கேங்க. அதையும் போட்டு நல்லா சேர்த்து கிண்டி விட்டுக்கோங்க. எண்ணெய் பாருங்கள் எப்படி பிரிஞ்சு வந்து எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்ச நேரம் நல்லா சுருண்டாக இப்படி வதக்கிக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த ஆனியன், பூண்டு, இஞ்சி அந்த பேஸ்ட்டை இதில் போட்டுக்கலாம். தண்ணி விட்டாமல் தான் நான் அரைச்சிருக்கேன். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம வதக்கிட்டு அரைச்சிட்டு போடும்போது ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அப்படி நீங்கள் பண்ணிக்கோங்க. நல்லா கிண்டி எல்லாம் சேர்த்து விட்டாச்சு. இப்போ நான் ஒரு அரை கப்புக்கு தயிர் நல்லா அதை பீட் பண்ணிவிட்டு வச்சுருக்காங்க. கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கிட்டு அப்படியே ஊற்றிக்கிறேன். அதையும் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா அதை பீட் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதிலேயே ஊற்றிக்கிட்டேன். நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. திக்காகவே இருக்கட்டுங்க. இப்போ தான் நான் உப்பு போடுறேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு சேர்த்து கிண்டி விட்டுட்டு கொஞ்சம் மேலே எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் விடுங்க. பன்னீர் போட்ட பிறகு ரொம்ப நேரம் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. டக்குன்னு பன்னீர் வந்து குக் ஆகிடும். பாருங்கள் எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்ட்டு. இப்போ பன்னீர் போட்டுக்கலாம். போட்டுவிட்டு லேசாக இப்படி இந்த பக்கம் அந்த பக்கமும் பரட்டி விடுங்க. ஏன்னா பன்னீர் வந்து சாஃப்டாக இருக்கிறதுனால டக்குன்னே வந்து குக் ஆகிடும். லேசாக இப்படி பரட்டி விட்டுட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷத்துக்கு சிம்லேயே வச்சு விடுங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாங்க. எண்ணெய் பாருங்கள், ஏற்கனவே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தது தாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலராக மேலே எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. இப்படி இருக்கணுங்க. சிம்மில் வச்சு பொறுமையாக பண்ணுங்கள். இதில் இப்போ வந்து கஸ்தூரி மெத்தி போட்டுக்க போகிறோம். ஒரு அரை ஸ்பூனுக்கு கஸ்தூரி மெத்தி எடுத்து கையில் இப்படி தேய்ச்சி நல்லா போட்டு விடுங்க. அப்போ தாங்க நல்லா வாசமாக இருக்கும். போட்டு விட்டேன் பாருங்கள். போட்டுவிட்டு லேசாக இப்படி கிண்டி விடுறேன். பன்னீர் நல்லாவே குக் ஆகிடுச்சுங்க.
இப்போ இதில் ஃபைனலாக நம்ம வந்து கொத்தமல்லி தழை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து விட்டுட்டு கிண்டி விடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. கிண்டி விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க.
எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்கணுங்க இந்த பன்னீர் பட்டர் மசாலா பாருங்கள், எந்த அளவுக்கு திக்னஸாக இருக்குன்ட்டு. நான் செஞ்ச இந்த பன்னீர் பட்டர் மசாலா எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே லைக் பட்டனை அமுத்திடுங்க. இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம்.